Welcome to Sri Atrocity channel. ஒரு மனைவி தன்னுடைய கணவர்களை ஒரு இரவில் சொல்கிறாங்க, நாளைக்கு காலையில் என்ன வைக்கிறதுனே தெரியலங்க அப்படின்றாங்க. அதுக்கு அந்த கணவர் சொல்கிறாரு, பரவாயில்ல பார்த்துக்கலாம், காலையில் எழுந்து ஏதாவது மாவு வாங்கி நம்ம தோசை கீசை சுட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா. அதுக்கு அந்த மனைவி சொன்னா, அட அது இல்லைங்க, வாட்ஸ்அப்பில் வைக்கிறதுக்கு எந்த வீடியோவும் எங்களை ரெடியாக இல்லை, அதுக்கு தான் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா. ஒரு அப்பா கையில் அவரோட மகன் வந்து ஸ்கூலில் இருக்கும்போது கேட்குறதான், அப்பா இந்த ஸ்கூல் அப்ளிகேஷன் ஃபார்மில் மதர் டங்குன்னு போட்டிருக்கே, இதில் என்ன எழுதட்டும் அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த அப்பா சொன்னாராம், ரொம்ப நீளம்னு எழுதுப்பா அப்படின்னாராம். அப்புறம் வந்து ஆசைக்கும் பேரைஸ் பேராசைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார்களை வந்து ஒரு அவரோட பக்தர் கேட்குறார். அதுக்கு அந்த சாமியார் சொன்னாராம், நீ கல்யாணம் பண்ணிக்கிறதும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஆசை, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிற பார்த்தியா, அது பேர் தான் பேராசை அப்படின்னாராம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.